சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி PF கணக்கு வைத்துள்ளீர்களா? சிறந்த பலன்களை பெற முக்கியமான தகவல்கள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். PF கணக்கு வைத்துள்ளீர்களா? சிறந்த பலன்களை பெற இதை தெரிந்து கொள்ளுங்கள். EPF, அதாவது ஊழியர் வருங்கால வைப்பு நிதி என்பது பணியாளர்களின் ஓய்வுக்கு பிறகு நிதி பாதுகாப்பை வழங்கும் ஓர் அடிப்படை திட்டமாகும். முதலாளி மற்றும் பணியாளர் இருவரும் இந்த திட்டத்தில் பங்களிக்க வேண்டும். அதாவது EPFO, Employees Provident Fund Organisation, இதை நிர்வகிக்கிறது. மேலும் PF கணக்கின் முக்கிய அம்சங்கள் என்னவென்றால், EPFக்கு பணியாளர் முதலாளி பங்களிப்பு, அதாவது EPF விதிப்படி பணியாளர்களின் சம்பளத்திலிருந்து 12% தொகை PF கணக்கில் சேர்க்கப்படும். முதலாளிகள் பணியாளர் சம்பளத்திலிருந்து PF தொகையை கழித்து அதே அளவு பணத்தை EPF கணக்கில் செலுத்த வேண்டும். இதில் 8.33% பணியாளர் ஓய்வூதிய திட்டத்திற்கு, அதாவது EPS செல்கிறது. மற்ற 3.67% EPFக்கே செல்கிறது. மேலும் PF கணக்கில் வட்டி வருமானம், அதாவது EPF கணக்கில் 8% முதல் 12% வரை ஆண்டு வட்டி கிடைக்கும். மத்திய அரசு இந்த வட்டியை நிர்ணயிக்கும். மாதந்தோறும் செலுத்தும் தொகையுடன் சேர்த்து கூட்டு வட்டியில் இது அதிகமாக வளர்ந்து கொண்டே இருக்கும். மேலும் EPF கணக்கிலிருந்து பணம் எப்போது திரும்ப பெறலாம்? அதாவது 58 வயதில் ஓய்வு பெறும்போது முழு தொகையையும் பெறலாம். வேலையில்லாமல் ஒரு மாதத்திற்கும் மேலாக இருந்தால் 75% தொகையை திரும்ப பெறலாம். மேலும் வேலையில்லாமல் 2 மாதங்களுக்கு மேலாக இருந்தால் மீதமுள்ள 25% தொகையையும் பெறலாம். மேலும் பகுதியளவு EPF திரும்ப பெறுதல், அதாவது பார்ஷியல் வித்ட்ரால், சில குறிப்பிட்ட காரணங்களுக்கு EPF கணக்கிலிருந்து ஒரு பகுதி தொகையை திரும்ப பெறலாம். மேலும் மருத்துவ செலவுகள் 6 மடங்கு அடிப்படை சம்பளம் அல்லது முழு பணியாளர் பங்களிப்பு, அதாவது எது குறைவோ. மேலும் திருமணம் 7 வருட சேவைக்கு பிறகு பணியாளர் பங்களிப்பில் 50% வரை. மேலும் கல்வி 7 வருட சேவைக்கு பிறகு 50% வரை. EPF பாதுகாப்பான ஓய்வூதிய திட்டமாகும். EPF கணக்கு ஓய்வூதிய காலத்திற்கான மிகச்சிறந்த சேமிப்பு திட்டங்களில் ஒன்றாகும். இது சிறந்த வட்டி வருவாய் தருவதுடன் எவ்வித ஆபத்தும் இல்லாத ஒரு முதலீடு என்பதால் EPF கணக்கை சரியாக பராமரிப்பது முக்கியம் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.